சரிங்க, சரி. சிவகுமார், இப்போ மந்திரிச்சு போனாங்களா, இந்த வாரத்தில் அவர் எத்தனை நாள் வர சொன்னாங்கன்னு கேட்டுக்கோ.
ஐயா. சரிங்கய்யா.
இடையில ரெண்டு நாள் சொல்லியிருக்காங்களாமா. இப்போ ஒரு நாள் வந்துட்டு அப்புறம் இன்னும் ஒரு நாள் வரணும். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அவர் வரணுமாம்மா, கேட்டுக்கோங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அடுத்த பேர் நிற்க வைப்பா.
நேரான இல்லைங்கம்மா. பேருங்கம்மா?
குமராத்தா லட்சுமாவரம்
ஊருங்க? லட்சுமாபுரத்தில் எந்த ஏரியாங்கம்மா?
நடுத்தரு இருக்கு சாமி.
நடுத்தருங்க.
ஐயா பேர் குமராதாங்கய்யா, லட்சுமா ஊராங்க, நடுத்தர்ல இருந்து வந்திருக்காங்களாமாங்கய்யா. என்ன தொந்தரவு
சாமி மூக்கில் தண்ணியாக வடிஞ்சு நாற்றம் அடிக்குதுங்க. இன்னும் ஆமாங்க, மூக்கில் தண்ணியாக வருது, நாற்றம் அடிக்குதுங்க.
தம்பி? ஏன் என்ன தொந்தரவு தம்பி சொல்றாங்க? எனக்கு சரி தெளிவா கேட்கல.
ம மண்டை
மூக்கில் வந்து தண்ணியாக வடியுதுங்களாமா ஐயா?
தண்ணியாக வந்தால் நாற்றம் அடிக்குதுங்க.
நாத்தம் அடிக்குதுங்களாமா? அது
ரவ்வில் தூங்க விட மாட்டேங்குது சாமி.
ராத்திரியில் தூக்கமே வரமாட்டேங்குதுங்களாமா?
தம்பி அவங்கெல்லாம் அதெல்லாம் சொல்லல தம்பி, அவங்க அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சொல்லுது.
தூக்கமே விட மாட்டேங்குது.
அவங்களுக்கு அரிப்பு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க.
என்னென்னமோ என்னென்னமோ கண்டுக்கிட்டு
அந்த அரிப்பு மட்டும் எப்படி இருக்குன்னு பா கேளு தம்பி. மூக்கு தண்ணி வடியுது, நாத்தம் அடிக்கிறதுனால அவங்க சொல்லவே இல்லை.
அம்மா இதுக்கு முன்னால் இதெல்லாம் சொல்லவே இல்லை இல்லைங்க. இப்போ இன்றைக்கி தானே சொல்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற.
இப்போ நான் வந்தாத்தான்னு சொல்லுவேன் சாமி. ம் ஆமாம்,
நேற்றுலேருந்து தான் வருதுங்களா ஐயா? நேற்றுலேருந்து தான் தண்ணியாக வடியுதுங்க.
இல்லைங்களே, ரொம்ப நாள்ல இருந்து இருக்குங்க, நாத்தம் ரொம்ப நாள்ல இருந்து இருக்கு.
தண்ணியாக வந்து நாற்றம் அடிக்குதுங்க. மண்டை
அதெல்லாம்
சரி சரி.
அரிச்சு ம்
என்கிட்ட சொல்லவே இல்லை. அரிப்பு மட்டும் தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கய்யா.
அந்த அரிப்பு மட்டும் எப்படி இருக்குன்னு கேளுங்க
தலை அரிப்பு மட்டும் எப்படி இருக்குதுங்கம்மா?
ஒரு மாதிரியாக இருக்குங்க. இது வடிஞ்ச கீழே வடிஞ்ச நாற்றம் அடிக்குது சாமி.
ஐயா தண்ணி மூக்குலேருந்து தண்ணி வர்றது அது மட்டும்தான் நாற்றம் அடிக்குதுங்கிறாங்க ஐயா. தலை
ஐயா.
ஆமாம் சாமி,
அவங்க சொல்லல சிவா,
அரிப்பு வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்கிறாங்க.
ஆமாம்.
சிவா ஒரே நிமிஷம் சிவா. அதை என்கிட்ட மூக்குல நாத்தம் அடிக்குது, தண்ணி வருதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லைங்க.
பசி ஆக மாட்டேங்குது.
அது கணக்கு எடுக்கவே இல்லை.
சரிங்கய்யா.
அரிப்பு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த அரிப்பு மட்டும் அஞ்சு நாள் வர சொல்லியிருக்காங்க.
ப ப
ஆமாங்கய்யா.
இப்போ இப்போ திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாள் வந்துக்கு இன்னும் ரெண்டு நாள் இவங்க வரணும். அதுக்கு முன்னாடி தான் அந்த கணக்கு எடுப்பாங்கன்னு சொல்லிருங்க.
வாரேன் சாமி, வாரேன்.
சரிங்கய்யா.
சரிங்களா? ஏன்னா அதுக்கு மூக்குல ரொம்ப வேதனையா இருந்தா வேற பக்கம் பார்க்க இருந்தா கூட பார்க்க சொல்லுங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
சரி, வேப்ப மரத்தை வேலை பார்க்க சொல்லுங்க. அவங்க இடது கை நெஞ்சுக்கு மேல
மேலே வேப்ப மரத்து வேலை பாருங்கம்மா.
அவர் பசி ஆக மாட்டேங்குது சாமி, பசி ஆக மாட்டேங்குது.
தோள்பட்டை கீழே நெஞ்சுக்கிட்ட வைக்க சொல்லுங்க.
வலது கையில் அந்த குருத்தை வச்சுட்டுங்கம்மா நெஞ்சுக்கிட்ட வைங்கம்மா அது.
ஆ
வலது கை வந்து வயிற்று பகுதிகிட்ட வலது கை கீழே கொண்டு போகணும்.
சரிங்கய்யா.
இடது கை வந்து நெஞ்சுக்கிட்ட மேல கொண்டு வரணும்.
பசி ஆக மாட்டேங்குதுப்பா.
சாய்வா வைக்கணும். வீணை வைக்கிறாங்கல்ல
வயிறு கிஞ்சின்னு இருக்குது.
ஆமாங்கய்யா.
அந்த ஷேப்ல வைக்கணும். அவங்க இடது கை மேல இருக்கணும், வலது கை கீழே இருக்கணும்.
ஆ சரி. இடது கை வந்து மேலே வைங்கம்மா, வலது கை வந்து வயிற்றுக்கிட்ட வைங்க. இப்படி வைங்கம்மா.
எப்படியா எப்படியா?
ஆ வயிற்றுக்கிட்ட வலது கையை வயிற்றுக்கிட்ட வைங்க.
ம் ம் சரி சரி ம் சரி சரி
ஆ இடது கையை நெஞ்சு மேலே வைங்க இப்படி. ஆ வச்சுட்டாங்கய்யா.
சரி,
சாமி.
குருத்து வந்து வலது கையில் வைக்கிறதுங்களா இடது கையில் வைக்க?
ரெண்டு கையுமே வைக்கணும் தம்பி. குருத்த.